ஓம் நம சிவாயம். இப்போ நம்ம பார்க்க போகிற கோயில் அருள்மிகு சொக்கநாயகி சமேத வேதகிரீஸ்வரர் ஆலயம், திருக்கழுக்குன்றம். இந்த கோயில் எங்கே இருக்குன்னா, செங்கல்பட்டிலிருந்து பதினாலு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. மாமல்லபுரம் செல்லும் சாலையில் மலைக்கோயில் அடிவாரம்னு ஸ்டாப்பிங் கேட்டு நம்ம இறங்கிக்கலாம். இப்போது மலையோட சிறப்பு பார்க்கலாம். நான்கு வேதங்களும் ரிக், யசூர், சாம, அதர்வன இந்த நான்கு வேதங்களும் மலை ரூபமாக சிவபெருமானை நோக்கி தவம் செய்ய, அதில் அதர்வன மலை மேல் சிவன் கோவில் கொண்டு லிங்க ரூபமாக அருள் பாலிக்கும் தலம் என இக்கோயிலின் தலபுராணம் கூறுகிறது. அந்தக கவி வீரராகவ முதலியார் இந்த கோயிலுடைய தலபுராணத்தை எழுதியுள்ளார். வேதமே மலையாய் இருப்பதால் இதற்கு வேதகிரி என்றும் கழுக்குன்றம் என்றும் பச்சி தித்தம் என்றும் அழைக்கப்படுகிறது. இங்கே வழிபட்டவர் யாருன்னா அப்பர், சுந்தரர், ஞானசம்பந்தர், மாணிக்கவாசகர், சேக்கிழார், சேரமான் பெருமான் நாயக்கர். இது வந்து நால்வரால் பாடல் பெற்ற ஸ்தலம். இங்கே பார்த்திங்கன்னா தேவாரம் பாடிய மூவர்கள், அதாவது இந்த அப்பர், சுந்தரர், ஞானசம்பந்தர், இந்த மலையை சிவனின் ரூபமாக இருக்கிறதுனால மலைக்கு ஏறத்துக்கு அஞ்சி மலையையே சிவபெருமானாக வழிபட்டு மலையின் கிழக்கே கீழிருந்தே தேவாரம் பாடினார்கள். அவர்கள் மலைக்கு மேலே ஏறல, கீழிருந்தே தேவாரம் பாடியிருக்காங்க. அவர்கள் பாடிய அவ்விடம் இப்போது மூவர்பேட்டை என்று அழைக்கப்படுகிறது. பிறகு மாணிக்க வாசகருக்கு இறைவன் காட்சி தந்ததால் திருக்கழுக்குன்றம் பதிகம் என்ற திருவாசக பாடலை இறைவனை நோக்கி பாடினார். இவர்கள் நால்வருக்கும் அந்த இடத்தில் கோவில் எழுப்பி நால்வர் கோயில் என்று இன்னும் சிறப்பாக வரு வழிபட்டு வருகிறார்கள். இந்த மலையின் உயரம் பார்த்திங்கன்னா ஐநூறு அடி. இதில் ஏற ஐநூற்றி அறுபத்தஞ்சு படிக்கட்டுகள் உள்ளன. வயதானவர்கள் ஏறுவதற்கு சற்று சிரமம்தான். ஆங்காங்கே ஓய்வு எடுக்க மண்டபங்கள் உள்ளன. வெயில் படாமல் இருக்கிறதுக்கு மேலே ஷீட்லாம் போட்டிருக்காங்க. அதனால் நம்ம எப்போ வேணாலும் போகலாம். இந்த மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நிலை கொண்ட கோபுரம் ஒன்று மேலே இருக்குது. மிகவும் அழகாகவும் கலைநயத்துடன் இருக்கிறது. இறைவனின் சாபத்தால் சம்பு, ஆதி என்ற கழுகுகளை பிறந்து சாப விமோசனம் பெற தினமும் இந்த மலைக்கு வந்து வழிபட்டதால் இதற்கு பச்சி தீர்த்தம் என்ற பெயர் வந்தது. இந்த கழுகுகள் ராமேஸ்வரத்தில் ஸ்நானம் செய்து திருக்கழுக்குன்றத்தில் மதியம் உணவருந்தி காலையில் காசியில் அடக்கமாகும் என்று ஐதி ஐதீகம். இதில் இதனால்தான் இதற்கு பச்சி தீர்த்தம் என்ற பெயரும் திருக்கழுக்குன்றம் என்ற பெயரும் வந்தது.
மலை ஏறும்போது வலது பக்கம் கம்பா நதி ஆலயம் உள்ளது. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த மலையை குடைஞ்சி இருக்குது. இதில் அம்மன் வந்து சிவலிங்கத்தை கட்டிப்பிடித்தபடி உள்ளது. இருபுறமும் விநாயகரும் முருகரும் உள்ளார்கள். ஏழாம் நூற்றாண்டைச் சேர்ந்த பல்லவர், சோழர், பாண்டியர், ராஷ்டிரகூடர் கல்வெட்டுகள் வந்து இங்கே கிடைச்சிருக்கு. கல்வெட்டுகளில் இத்தலம் உலகளந்த சோழபுரம் என்று குறிக்கப்பட்டுள்ளது. இந்த மலையில் ஏறுவதற்கு ஒரு படிக்கட்டு வழி இருக்குது. இறங்கும் போதும் இந்த அந்த வழியை இறங்கலாம். மாறாக வலதுபுறம் வந்து பார்த்திங்கன்னா வேற ஒரு வழி இருக்குது. அந்த வழியில் ஆயிரத்தி நானூறு வருட பழமையான கிபி அறுநூற்றி பத்துலேருந்து கிபி அறுநூற்றி நாற்பது வருடத்திய மகேந்திரவர்ம பல்லவர் காலத்து குகை கோயில் ஒன்று உள்ளது. இது முதல் குகை கோயிலான மடைக்கப்பட்டு போலவே மிகவும் சிறப்பாக நேர்த்தியாக அதே மாதிரியே இருக்குது. இதில் ஒரு சிவலிங்கமும் இருக்குது. இந்த குகையை பார்த்திங்கன்னா இந்திய தொல்லியல் ஆய்வுத்துறையின் கட்டுப்பாட்டில் பாதுகாக்கப்பட்டுள்ளது. நம்ம உள்ளே போய் பார்க்கலாம். திறந்து தான் வச்சுருக்காங்க. மிகவும் கலைநயத்துடன் சிற்பங்கள் உள்ளன. ரொம்ப தத்ரூபமாக இருக்குது. இம்மலையில் இம்ம இங்கே இந்த மலையில் தான் வந்து சுந்தரர் ஈசனிடம் பொன் பெற்றார். கோடி ருத்ரர்கள் தவம் செய்து முக்தி பெற்ற ஸ்தலம் இந்த கோயில். சுரகுரு மன்னனுக்கு சுயம்புவாய் காட்சி கொடுத்த தலம். கற்பகத்தை கண்ணார கண்டேன் நானே என அப்பர் சுவாமிகள் வழிபட்ட தலம். காடோடியான் காதல் செய் கோயில் கழுக்குன்றே என திருஞான சம்பந்தர் பாடிய ஸ்தலம். கணக்கில்லா து திருக்கோலம் நீ வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே என்ற மாணிக்கவாசகர் திருவாசக பதிகத்தை பாடிய தலம் இது. உலகின் உச்சமான அமராவதி நிகருக்கு நிகரான தலம் என்று அருணகிரிநாதர் போற்றி பாடிய தலம். என் உடல் வீழும்போதும் நீதான் எனக்கு துணை என பட்டினத்தார் உருக்கமாக பாடிய தலம். இந்த கோயில் பார்த்திங்கன்னா இந்திரன் இத்தலத்தில் இடு உருவில் வழிபாடு செய்வதாக ஐதீகம். இந்த கருவறைக்கு மேலே கோபுரத்தில் வந்து ஒரு துவாரம் இன்னும் இன்றைக்கி இருக்குது. அந்த துவாரத்தின் வழியாகத்தான் இந்திரன் சிவபெருமானை இடி வடிவில் வலம் வந்து பூஜிக்கிறான் என்று நம்பிக்கை நம்பப்படுகிறது. இந்த மலையை சுற்றி பன்னெண்டு தீர்த்தங்கள் உள்ளன. இந்த என்னென்ன தீர்த்தம்னா இயந்திர தீர்த்தம், சம்பு தீர்த்தம், ருத்ர தீர்த்தம், வசிஷ்ட தீர்த்தம், மெய்ஞான தீர்த்தம், அகத்திய தீர்த்தம், மார்க்கண்ட தீர்த்தம், கோசிக தீர்த்தம், நந்தி தீர்த்தம், வருண தீர்த்தம், அகலிக தீர்த்தம், பச்சி தீர்த்தம் அப்படின்னு ஒரு பன்னெண்டு தீர்த்தங்கள் இந்த மலையை சுற்றி இருக்கின்றன. இந்த மலையை கடைசியாக ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு அன்று கும்பாபிஷேகம் செஞ்சுருக்காங்க. அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா இருபத்தி ஏழு ரெண்டாயிரத்தி ரெண்டில் பண்ணியிருக்காங்க. அதுக்கு முன்னாடி இருபத்தெட்டு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டில் கும்ப கும்பாபிஷேகம் செஞ்சுருக்காங்க. இதற்கான கல்வெட்டுலாம் பார்த்திங்கன்னா மலைக்கு மேலே கோயிலுக்கு முன்னாடி வச்சுருக்காங்க. மலையடிவாரத்தில் பார்த்திங்கன்னா மண்டபத்துக்கு நடுவே விநாயகர் கோயில் ஒன்று இருக்குது. இதன் வலதுபுறத்தில் மாணிக்கவாசகர் சுமந்த வேதகிரீஸ்வரர் திருப்பாதம் அப்படின்னு ஒன்று வச்சுருக்காங்க. நல்லாயிருக்கு. அது சு க மலைக்கு ஏறுறதுக்கு முன்னாடியே அங்கே போயிட்டு வழிபாடு பண்ணிட்டு தான் எல்லாருமே மேலே ஏறுறாங்க. மலையில் சிவபெருமானை தரிசித்து விட்டு இறங்கி வரும்போது அடிவாரத்தில் பூரண புஷ்கலா சமேத தர்மசாஸ்தா திருக்கோயில் உள்ளது. இதன் அருகே கற்பூரம் ஏற்றி நெய் விளக்கு ஏற்றி விழுந்து கும்பிட்றாங்க. இங்கேருந்து சங்கு தீர்த்தத்தில் பன்னெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை சங்கு பிறக்கும். இது பார்த்திங்கன்னா ரொம்ப அதிசயமாக நிகழ்து இங்கே. முன்னொரு காலத்தில் மிருகண்டு முனிவர் மருத்துவதி என்ற தம்பதியினருக்கு நீண்ட காலமாக குழந்தை இல்லை. அவங்க சிவபெருமானை நோக்கி தவம் செய்தனர். அவர்கள் முன் தோன்றிய சிவபெருமான், உங்களுக்கு நீண்ட ஆயுளுடன் புத்தி குறைவான குழந்தை வேண்டுமா அல்லது குறைந்த ஆயுளுடன் புத்தி அதிகமான குழந்தை வேண்டுமா என்றார். மிருகண்ட முனிவரோ புத்தி அதிகமான குறைந்த ஆயுளுடன் கூடிய குழந்தை வேண்டினார். அவ்வாறே குழந்தையும் பிறந்தது. அதற்கு மார்க்கண்டேயன் என்று பெயர் சூட்டினார். விதியின்படி பதினாறு வயது வந்தபோது உயிரை பறிக்க காலன் வந்தான். இதை அறிந்த மார்க்கண்டேயர் அவர் புத்தியின் அறிவு கூர்மையால் அவர் பூஜித்து வந்த சிவலிங்கத்தை இறுக கட்டிப்பிடித்து கொண்டார். யமன் பாசக்கயிறு வீச அது சிவலிங்கத்தையும் சுற்றி வளைத்து கொண்டது. இதனால் கோபமடைந்த சிவபெருமான் சிவனை எட்டி உதைத்தார். யமன் மூர்ச்சையானார். பிறகு மானி மார்க்கண்டேயனுக்கு அவன் விருப்பப்படி என்றும் பதினாறு வயதுடன் இருக்க வரம் அருளினார். பிறகு மார்க்கண்டேயர் பல சிவஸ்தலங்களுக்கு சென்று வழிபாடு செய்து வந்தார். அவ்வாறு திருக்கழுக்குன்றம் வந்தபோது இத்தீர்த்தத்தில் நீராடினார். பிறகு சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்ய தீர்த்த தண்ணீரை எடுத்துச் செல்ல பாத்திரம் இல்லாததால் சிவனை நோக்கி வேண்டினார். பிறகு இறைவன் அருளால் அக்குளத்தில் சங்கு தோன்றியது. அன்றிலிருந்து பன்னெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை இக்குளத்தில் சங்கு பிறக்கிறது. சிறிதும் பெரிதுமாய் பல வலம்புரி சங்குகள் இங்கு தோன்றியுள்ளன. இக்குளத்தில் சங்கு தோன்றும் போது அந்த இடத்தில் நுரையோடு நீர்க்குமிழ்கள் வந்து கொண்டிருக்கும். பின்பு வெகு நேரம் ஓங்கார சத்தம் கேட்கும். பிறகு அனைவரும் கூடிய பிறகு சங்கு வெளியே வந்து கரை ஒதுங்கும். கோயில் குருக்கள் அதை எடுத்து சுத்தப்படுத்தி பொட்டிட்டு மலங் மலர்களால் அலங்காரம் செய்து மேலதாளத்துடன் பக்த விச்சலேஸ்வரர் கோயிலுக்கு எடுத்துச் செல்வார்கள். இப்போ புதிய சங்கு வந்தவுடன் பழைய சங்கு எடுத்து ஆபரண அறையில் வைத்து பூட்டி விடுவார்கள். இவ்வாறு சிறப்பு வாய்ந்த இந்த சங்கு தீர்த்தத்தில் நாற்பத்தெட்டு நாட்கள் நீராடி இறைவனை வழிபாடு செய்து மலையை கிரிவலம் வந்தால் தீராத நோய்கள் மனநோய்கள் எல்லாம் தீரும் என்பது கண் கண்ட உண்மை. இந்த மலையை லட்சக்கணக்கான மக்கள் மாதந்தோறும் பௌர்ணமி அன்று கிரிவலம் வருகிறார்கள். கிரிவல பாதையின் தூரம் பார்த்திங்கன்னா சுமார் ஒரு நாலு கிலோமீட்டர் தான் இருக்கும்.
இம்மலையே சிவபெருமானாக எண்ணி முதலில் வலம் வந்து தேவாரம் பாடிய அப்பர், சுந்தரர், மாணிக்கவாசகர், திருஞான சம்பந்தர் ஆகிய நால்வரால் தொடங்கப்பட்டதுதான் இம்மலையில் கிரிவலம். திருவண்ணாமலைக்கு முன்னரே இங்கே கிரிவலம் வந்ததாக சொல்கிறார்கள். அவ்வாறு கிரிவலம் வரும் வழியில் சஞ்சீவி ஈஸ்வரர் கோயில் ஒன்று உள்ளது. இங்கு நான்கு மலைச்சாரல்களிலும் நிறைய மூலிகைகள் உள்ளதால் அந்த நான்கு மலைத்தொடர்களின் மூலிகைச்சாரல் இங்கு வருவதாக ஐதீகம். இந்த இடத்தில் சஞ்சீவி சாரல் என்ற பெயர் உண்டு. இங்கே பார்த்திங்கன்னா நிறைய கல் அந்த இருக்கைகள்லாம் போட்டிருக்காங்க. இங்கே உட்காந்து சஞ்சீவி மூலிகை சாற்றை சுவாசிக்க சுவாசிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். இங்கே ஒரு இருபது நிமிஷம் அமர்ந்து அந்த மூலிகை சாரலை சுவாசித்து எல்லா பிணிகளும் தீர்ந்து இறைவனின் அருள் பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். கிரிவலம் வரும் பாதையில் நிறைய கோவில்கள் உள்ளன. அனைவரையும் தரிசித்து ஆசி பெறுங்கள். இந்த கிரிவலம் வரும் வழியில் நால்வர் கோயில் உள்ளது. இங்கு திருநாவுக்கரசருக்கு சித்திரை மாதம் சதய நட்சத்திரத்திலும், சுந்தரருக்கு ஆடி மாதம் சுவாதி நட்சத்திரத்திலும், மாணிக்கவாசகருக்கு ஆனி மாதம் மகன் நட்சத்திரத்திலும், திருஞான சம்பந்தருக்கு வைகாசி மாதம் மூல நட்சத்திரத்திலும் குரு பூஜை சிறப்பாக நடத்துகிறாங்க. கண்டிப்பாக கலந்துக்குங்க, இறைவனுடைய அருளை பெறுங்க. மேலும் சுப்பையா சுவாமிகள் என்ற சித்தர் தவம் செய்த குகை வந்து மலைக்கு மேலே இருக்குது. நம்ம இறைவனை வழிபட்டுட்டு படிக்கு கீழே இறங்கணும்னா நேராக ஒரு வழி ஒன்று போவோம். அதுக்குள்ளே போனீங்கன்னா அவர் தவம் செஞ்ச கோவிலில் அவருடைய திருவுருவ படம் வைத்து விளக்கேற்றி வச்சுருக்காங்க. அங்கே மேலே அவர் தவம் செய்த இடம் அப்படின்ட்டு போர்டெலாம் வச்சுருக்காங்க. அவருடைய ஜீவ சமாதி பார்த்திங்கன்னா பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் கிரிவல பாதையில் நம்ம பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துலேயே இருக்குது. அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்த அறுபதாம் ஆண்டு வந்து ஜீவ சமாதி அடைந்தார். இந்த கோயிலுடைய தலபுராணத்தை அந்தக கவி வீரராகவ புலவர் பாடினார். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இந்த இங்கே கிரிவலம் வரும் வழியில் திருவாசக சித்தர் தாமோதர ஐயா அவர்களின் திருவாசக முற்றோதல் வந்து பௌர்ணமி தோறும் மிகவும் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. கலந்துக்கிறவங்க அதுலேயும் கலந்துக்கலாம். இன்றும் சித்தர்களும் முனிவர்களும் கிரிவலம் வந்து பல அற்புதங்களை செய்யும் அதிசயமான கோயில் இது. இங்கு சங்கு தீர்த்தத்தில் நீராடி இறைவனை தரிசித்து கிரிவலம் வந்தால் பாவை பூசணம் கிடைக்கும் என்பது ஐதீகம். மலையடிவாரத்தில் அகத்தியர் பிரதிஷ்டை செய்த சித்தாந்த கணபதி கோயில் உள்ளது. இந்த மலைக்கோயிலின் கருவறைக்கு எதிரே நந்தி இல்லை. மூர்த்தியின் சிறப்பு, ஸ்தல சிறப்பு, தீர்த்த சிறப்பு இவை மூன்றும் ஒருங்கே அமைந்த கோயில் இந்த கோயில். இதனால்தான் இங்கு தெய்வம் தெய்வீகம் நிலைத்திருக்கிறது என்று சித்தர்கள் முனிவர்கள் கூறுகிறார்கள். மலைக்கு மேலே போகணுன்னா டிக்கெட் ரெண்டு ரூபா வாங்குறாங்க. அர்ச்சனை செய்கிறதுக்கு டிக்கெட் பார்த்திங்கன்னா அஞ்சு ரூபா வாங்குறாங்க. கோயில் திறந்திருக்கும் நேரம் காலையில் ஒம்பது டு பன்னெண்டு முப்பது, மாலை நான்கு முப்பது டு ஆறு முப்பது. இந்த கோயிலுக்கு போயிட்டு இறைவனுடைய அருள் பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி. திருச்சிற்றம்பலம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய கருத்துக்களை தயவுசெய்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்போ தான் வந்து அடுத்த முறை இன்னும் சிறப்பாக செய்ய முடியும். நன்றி.